ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி இரண்டாம் பத்து நாலாம் திருமொழி ஐந்தாவது பாசுரம். சரியா? ஐந்தாவது பாசுரம். மாலும் கடல் அமர் மாடும் கடல் ஆற மலை குவடிட்டு அணை கட்டி வரம்பு உருவ மதிசேர் கோலமதிலாய இலங்கை கெட படை தொட்டு ஒரு காலம் ஒரு கால் அமரில்லதிர காலமிது என்று அயன் வாளியினால் கதிர்நீள்முடி பத்தும் பத்து பத்தும் அறுத்து அமரும் நீலமுகில் வண்ணன் எமக்கு இறைவர்க்கு இடம் மாமலையாவது நீர்மலையே. மாலும் கடல் ஆற மலை குவடு இட்டு அணை கட்டி வரம்புருவ மதிசேர் கோலமதிளாய இலங்கை கெட படை தொட்டு ஒரு காலம் ஒரு கால் அமரில்லதிர காலமிது என்று அயன் வாளியினால் கதிர் நீள்முடி பத்து மறுத்தமரும் கதிர் நீள்முடி பத்தும் அறுத்து அமரும் நீலமுகில் வண்ணன் எமக்கிறையவர்க்கு இடம் மாமலையாவது நீர்மலையே. நூறுத்தரம் படிச்சுடலான்னு நினைக்கிறேன். மாலும் கடல் ஆற மலை குவடு இட்டு அணை கட்டி வரம்புருவ மதிசேர் கோல மதிலாய இலங்கை கெட படை தொட்டு ஒரு கால் அமரில் அதிர காலமிது என்று அயன் வாளியினால் கதிர் நீள்முடி பத்தும் அறுத்து அமரும் நீலமுகில் வண்ணன் எமக்கிறைவர்க்கு இடம் மாமலையாவது நீர்மலையே. கொஞ்சம் சிரமமாக இருக்கும். சரி, அர்த்தம் பார்த்தா அர்த்தம் புரிஞ்சுட்டா வேகமாக படிச்சுடுவோம். நம்ம அர்த்தம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மாலும் கடல் ஆற, மால்னா பெருசு, மாலும் கடல் ஆற பெரிய கடல் அடங்கும்படியாக மலை குவடு இட்டு, மலை குவடு இட்டுன்னா புரியுதா? மலையே இட்டு, கோடுன்னா உச்சின்னு பேர், நம்ம மலை கோடுன்னு போட்டிருக்கிறவர். பெரிய மலைகளை இட்டு அணை கட்டி கட்டி அணை கட்டியாச்சு. வரம்பு உருவ, வரம்புன்னா அந்த பக்கத்துக்கு போயிட்டான். அணை கட்டி லங்கசய லங்கை பக்கம் போயாச்சு. வரம்புருவ மதிசேர் கோதம் கோல மதிலாய, மதிசேர்னா சந்திரனை தொடர தொடர அளவுக்கு உயர்ந்த அந்த அழகிய மதில்களை உடைய இலங்கை கெட, இலங்கை கெடும்படியாக படை தொட்டு படை தொட்டு இலங்கை கெடும்படியாக ஆயுதங்களை வீசி ஆயுதங்களை கொண்டு அந்த காரியத்தை செய்து. ஒரு கால் ஒரு கால்னா இது வந்து ராமாயண காலத்தில் நடந்ததுன்னு முன்னாடி கூட போட்டுக்கலாம். ஒரு கால் மேலே போடணும். ஒரு கால் மாலும் கடலான மலை குவடு இட்டு அணை கட்டி வரம்புருவ மதிசேர் கோத கோல மதிலாய இலங்கை கெட படை தொட்டு. ஒரு கால் மழை முன்னாடி போயிடுத்து. இப்போ அமரில் அதிர காலம் இது என்று அயன் வாளியினால். அமரில் அதிர, இங்கே திடீர்னு அமரில் இப்போ சண்டை நடந்துட்டு இருக்கிற இடத்துக்கு போயாச்சு. சண்டையில் அமரில் அதிர, அதிரன்னா இந்த ராவணன் இன்னும் சளைக்கலை, அவன் எல்லாம் தோற்று போயின்னு இருக்காங்க. இருந்தாலும் அவன் சண்டையில் அதிர் அது அதிர்ந்து கொண்டு இருக்கிறான். இன்னும் சண்டை போடுறதுக்கு ரொம்ப தீவிரமாக இருக்கான். அதான் அமரில் அதிர காலம் இதுவென்று, இதுதான் சரியான நேரம் அப்படின்னு சொல்லிட்டு அயன் வாளியினால், அயன் வாளின்னா பிரம்மாஸ்திரம், அயன்னா பிரம்மா, வாளினா அம்பு, அயன் வாளியினால் சாதாரண அர்த்தம் பிரம்மாஸ்திரத்தினால் கதிர் நீண்முடி பத்து பத்தும் அவனுடைய ஒளி வீசுகின்ற பத்து தலைகளையும் அறுத்து அமரும். அப்பா, அவர் அடித்து முடிச்ச அப்புறம்தான் ராமன் வந்து சாந்தி அடைந்தான். அறுத்து அமரும் நீலமுகில் வண்ணன், அவன் நீலமுகில் நீளமான மேக நீலமேக வண்ணன் அப்படி இருக்கான் என்னுடைய ஆசாமி. எமக்கு இறைவர்க்கு இடம், அப்படிப்பட்ட என்னுடைய இறைவர்க்கு இடம் மாமலையாவது நீர்மலையே. திருப்பி ரெண்டு மூணாவது லைனில் திருப்பி படிக்கலாமா? இது இப்படி படிக்கலாம். கோலமதிலாய இலங்கை கெட படை தொட்டு ஒரு கால் அமரில் அதிர காலம் இது என்று அயன் வாளியினால் கதிர் நீட்முடி பத்தும் அறுத்து அமரும் நீலமுகில் வண்ணன் எமக்கிறைவர்க்கு இடம் மாமலையாவது நீர்மலையே. ஆயிட்டா? பாசுரத்தை முழுசாக படிச்சிடலாமா? மாலும் கடல் ஆற மலைக்குவடு இட்டு அணை கட்டி வரம்புருவ மதிசே மதிசேர் கோல மதிலாய இலங்கை கெட படை தொட்டு ஒருகால் அமரில் அதிர காலமிது என்று அயன் வாளியினால் கதிர் நீண்முடி பத்தும் அறுத்து அமரும் நீலமுகில் வண்ணன் எமக்கிறைவர்க்கு இடம் மாமலையாவது நீர்மலையே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.